Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப Nila திருவண்ணாமலைக்கு தன்னோட சர்டிபிகேட்டை போய் வாங்கிட்டு வர்றதுக்காக கிளம்புறாங்க இல்லையா? சோ நம்ம Chozhan வந்து பாத்தீங்கன்னா காரை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாப்ல. அதனால நம்ம Nila வந்து பாத்தீங்கன்னா நம்ம Chozhan அரேஞ்ச் பண்ண கார்ல தான் போறாப்ல. இப்ப என்ன நடக்குது, நம்ம Nila போய்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வழிமறிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம Natesan தான். சோ Natesan வந்து நிலாவை தனியா அனுப்புறதுக்கு மனசு விருப்பம் இல்லையாட்டுக்கு. அதனால எனக்கும் திருவண்ணாமலையில ஒரு வேலை இருக்கு அப்படின்னு போய் சொல்லிட்டு கார்ல ஏறி உக்காந்துக்கிறாப்ல. போற வழியிலேயே நிலாவை நல்லாவே பாத்துக்கிறாப்ல. பாத்ரூம் எல்லாம் பார்த்து இந்த இது நல்லா இருக்கு, இதுக்கே அனுப்பிச்சு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சு விடுறாப்ல. அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போற வழியில நம்ம Natesan பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு தான் போறாப்ல. ஆனா நிலாவுக்கு இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தெரியாது இல்லையா? சோ நமக்காக தான் இவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா காலேஜுக்கும் போய் இறங்கிடுறாங்க. அங்க போயிட்டு நீ போய் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாமா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பியும் வைக்கிறாங்க. ஸோ இப்போ நிலாவோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசிட்டு போய் ஆபீஸ்ல சர்டிபிகேட்டுக்கும் அரேஞ்ச் பண்றாங்க. ஆனா அந்த ஆபீஸ்ல இருக்கிறவர் ஒருத்தர் நிலாவோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாப்ல, நான் வந்துடுறேன் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம Chozhan வந்து பாத்தீங்கன்னா Cheran ஐ பைக்ல அழைச்சிக்கிட்டு போகும்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு போகும்பொழுது ஆப்போசிட்ல வந்து கார்த்திகாவும் கார்த்திகாவோட அம்மாவும் வராங்க. நம்ம Cheran ஓட அப்படியே முகமே அப்படியே தொங்கி போகுது பாக்குறப்ப. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.